அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். மூன்றாவது முறையாக மோடி பார்த்தீங்கன்னா பிரதமராக இருக்காரு. இது குறித்து பாண்டே ஒரு சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிச்சயமாக மோடி தமிழ்நாட்டை தாக்குவார் அப்படின்ற ஒரு பகீர் செய்தியை வெளியிட்டிருக்காரு. இது குறித்து அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். ஆரம்ப காலத்தில் மோடியோடைய ஒரு கைகூலி அப்படின்னும் பாஜக கட்சியுடைய ஒரு சொம்பு தூக்கி அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்களை பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் பாண்டே மேலே வச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அதற்கு பிறகு அவர் ஒரு ஹிந்துத்துவத்திற்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நபரை தவிர பாஜக கட்சியுடைய ஆதரவாளர் கிடையாது அப்படின்றத பல இடங்களை பதிவு பண்ணியிருக்காரு. உதாரணத்திற்கு சீமான் அவர்களை குறித்து அதிகமாக போற்றக்கூடிய பாண்டே அண்ணாமலை குறித்தோ பாஜக கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய மோடியை குறித்தோ வரும்போது ரொம்பவே கடுமையான விமர்சனங்களை மட்டுமே முன் வச்சிருக்காரு அப்படின்ற காரணத்தினாலேயே இவர் நிச்சயமாக பாஜக கட்சிக்கு கைக்கூலியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா தற்போது இருக்கக்கூடிய நிலவரப்படி பாண்டே அவர்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் பாண்டேவுடைய ஒவ்வொரு விமர்சனங்களுமே சீமானை குறித்து வரும்போது ரொம்பவே ஆராய்ச்சியுடனும் எல்லா நகர்வுகளையும் கணித்து பாண்டே சொல்லிட்டு வந்துட்டு இருக்க காரணத்தினால நாம் தமிழர் கட்சி குறித்து பாண்டே பேசுறாரு அப்படின்னா அதை பார்க்கறதுக்குன்னே ஒரு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சமீபத்தில் பாண்டே வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு நேர்காணலில் மூன்றாவது முறையாக மோடி பிரதமராகிறாரு, இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நெறியாளர் கேட்ட கேள்விக்கு, ஏற்கனவே மோடிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அப்படின்னா சுத்தமாக பிடிக்காது அப்படின்னும் தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க, தமிழ்நாட்டில் தாமரை மலரவே மாட்டேங்குது அப்படின்ற ஒரு கடுப்பு அவருக்கு அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தினால இந்த முறை நிச்சயமாக தமிழ்நாட்டில் பல்வேறு வகையில் தாக்குவார் அப்படின்னும், குறிப்பாக நாம் தமிழ் கட்சியால தான் தாமரைங்க மலர மாட்டேங்குது அப்படின்றத ஒன்றியம் வரைக்குமே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் பல்வேறு வகையில தாக்குவாங்க பாஜக கட்சி, இதற்கு நாம் தமிழர் கட்சி தயாராக இருக்கணும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் பார்த்தீங்கன்னா பாண்டே சீமானுக்கு கொடுத்திருக்காரு. பொதுவாகவே தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவரான அண்ணாமலை பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களில் சீமானை குறித்து விமர்சனம் பண்ணி மொக்க வாங்கிட்டு வந்துட்டு இருக்க நிலையில சீமானை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு அமித்ஷாவிடம் அண்ணாமலை நேரடியாகவே சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு சில பத்திரிகையாளர்கள் பார்த்தீங்கன்னா நம்மிடம் பகிர்ந்திருக்காங்க. இதற்கு அடுத்தபடியாக அமித்ஷா பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு உத்தரவாக சீமானையும் நாம் தமிழ் கட்சியும் ஒழிச்சு கட்டுறதுக்கு தமிழ்நாடு பாஜக என்ன வேணாலும் பண்ணலாம், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல அப்படின்றத சமீபத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்த போது அமித்ஷா பார்த்தீங்கன்னா அண்ணாமலையிடம் நேரடியாக சொல்லியிருக்காரு. இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்க, மூன்றாவது முறை மோடி பிரதமர் ஆகியிருக்காரு. தமிழ்நாட்டுடைய வளங்கள் அவருக்கு அதிக அளவில் தேவைப்படுது. இதற்காக அவர் எந்த அளவுக்கு வேணாலும் இறங்கி வேலை செய்வார், தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான விஷயங்கள் வேணாலும் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னும் தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே பீதியாகிற அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா தற்போது பாண்டேவுடைய நேர்காணல் இருக்கு. மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், எத்தனை வருஷம் ஆனாலும் தமிழ்நாட்டில் பாஜக கட்சியால் வரவே முடியாது அப்படின்ற ஒரு கருத்துக்கு உங்களுடைய விமர்சனம் என்ன அப்படின்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.